ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்மளுடைய நாகாஸ் ஒன்லி நேச்சுரல்ல இந்த ஆயில் பத்தி உங்களுக்கு சொல்லிடுறேன். இதோடைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரல்ல என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு, நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே நான் உங்களுக்கு கமெண்ட்ல பின் பண்றேன், பாருங்க. வெளிநாடுகளுக்கு நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங்ல வரும், கொரியர் சார்ஜ் கிடையாது. இந்த கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து இந்த இம்யூனிட்டி பூஸ்டர். இதுதான் இப்போ நிறைய பேர் ஆர்டரும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட ஆர்டர் இம்யூனிட்டி பூஸ்டர் தான் அதிகமாக வருது. நாங்கள் அரைச்சி அதை பேக் பண்ணி போடுறோம், அதுக்கு திருப்பி பார்த்தீங்கன்னா அதே தான் ஆர்டர் வருது. ஏன்னா இந்த கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. நிறைய சிஸ்டர் பார்த்தீங்கன்னா புலம்பி தள்ளுறாங்க. ஏன்னா இந்த கிளைமேட்ல வந்து ஒரு வாட்டி கோல்டு பிடிச்சிருச்சு அப்படின்னா அது போறதுக்கே ரொம்ப நாள் எடுக்குது. இம்யூனிட்டி பூஸ்டர் குடிச்சு ஒரு ஒரு வாரத்திலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ரிலீஃப் எங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இம்யூனிட்டி பூஸ்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இந்த கிளைமேட்டுக்கு வந்து ஃப்ளாஸ்கில் போட்டு வச்சுக்கிட்டு அப்பப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சுக்கிட்டே இருக்கலாம். தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். நம்மளுக்கு இந்த அதாவது இருமல், சளி, தொண்டை கட்டிக்கிறது, தொண்டையில புண்ணு வர்றது, அடுத்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு மூச்சு விடுறதுக்கு இந்த கிளைமேட்ல ரொம்ப சிரமமா இருக்கு. காலையில எழுந்தோன்னு ரொம்ப தும்முறது, தலைவலி அடிக்கடி வர்றது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறது, உங்களுக்கு சாப்பிடுற ஃபுட்டு வந்து ஜீரணமாக மாட்டேங்குது அப்படின்னா கூட இந்த இம்யூனிட்டி பூஸ்டர் வந்து சூப்பராக ஹெல்ப் பண்ணும். ஸோ இது மாதிரி அதே மாதிரி சளி கட்டி இருக்குது, மூச்சு இழுக்கும் போது கரு கருன்னு இருக்குது சவுண்டு அப்படின்னாலும் இந்த இம்யூனிட்டி பூஸ்டர் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும், ஆண்கள் பெண்கள் இந்த மாதிரி எல்லாருமே அதை யூஸ் பண்ணலாம். செம ரிசல்ட் இருக்கு. நீங்களும் இந்த கிளைமேட்ல வந்து நிறைய சளி பிடிச்சி இழுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுமா வீடுமா அலைஞ்சிட்டு இருக்காம இந்த மாதிரி இம்யூனிட்டி பூஸ்டர் எல்லாம் வாங்கி நீங்க ட்ரை பண்ணும்போது எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸோட நம்ம ஹெல்த்தையும் சூப்பரா பாத்துக்கலாம், சளி இது மாதிரிலாம் இல்லாம. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது பாத்தீங்கன்னா நம்மளுடைய dandruff oil. So இந்த dandruff oil பார்த்தீங்கன்னா பொடுகுக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கு தலையில வந்து பொடுகு இருந்தாலும் இது சூப்பராக சரி பண்ணும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, பொடுகுக்கு நான் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் இந்த ஆயில் போட்டு அவ்வளோ சூப்பராக எனக்கு சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தலையில பார்த்தீங்கன்னா ஸ்கேல்ப்ல மட்டும் சில பேருக்கு சோரியாசிஸ் இருக்கும். அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்படி சொரிஞ்ச உடனே அந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளையா ஒரு மாதிரி பத்து பத்தா வரா மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளம்ஸும் இது சூப்பராக சரி பண்ணும். ஒண்ணுமே தலையில பிரச்சனையே இல்லை, ஆனா சும்மாவே அரிச்சுக்கிட்டு இருக்கு சொல்லுவாங்க. என் தலையில பொடுகே இல்லை சிஸ்டர், ஆனா அரிக்குது தலை சும்மாவே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து சூப்பராக ஒர்க் ஆகும். இது மாதிரி dandruff சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சோரியாசிஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டை, கெமிக்கல் டை போட்டாங்கன்னா நிறைய பேருக்கு ஒத்துக்கிறதே கிடையாது. அது என்ன ஆகும்னா ஃபங்கஸ் மாதிரி ஆயிடும். ஒரு பொருளை நம்ம யூஸ் பண்ணாம காய்கறி பழம் வெளியில வச்சிருந்தா எப்படி அது பூஞ்சா முடிக்குது, அந்த மாதிரி எல்லாம் சில பேருக்கு ஸ்கேல்ப்ல ஆகும். இது பாத்தீங்கன்னா கெமிக்கல் டைனால ஆகுறது. நம்ம யூஸ் பண்ற ஷாம்பு சில பேருக்கு ஒத்துக்கல அப்படின்னா ஆகும். அதுக்கும் இந்த ஆயில் போட்டீங்கன்னா சூப்பரான ரிசல்ட் இருக்கும். ஸோ ஸ்கேல்ப்ல எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்க இதை யூஸ் பண்ணலாம். மற்ற டீட்டெயில் எல்லாமே கமெண்ட்ல பின் பண்றேன். dandruff oil use பண்ணி பாருங்க. Thank you.